ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எதுக்கு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாதம் மாதம் வந்து இலவச உணவகம் போட போகிறோம். ஸோ இது வந்து முதல் மாதம், இது வந்து நம்ம ரெகுலராக பண்ண போகிறோம். ஸோ இல்லாதப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து உணவு சேரணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோவில் போகலாம். டிஃபன் ரெடியாகி இப்போ தான் வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம பசங்க எல்லோரும். ஸோ இப்போ வந்து தளபதி பேனர் வந்து இப்போ வந்து ஒட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம வந்து புதுசாக பண்ணுறனால ஃபஸ்ட்டு டைம் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு தெரியாமல் இருந்தது. ஸோ நம்ம வந்து ஒரு இடத்த சூஸ் பண்ணி கரெக்டான இடத்தமா நிறைய பேர் அங்கே வருவாங்க நமக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம வந்து சிறப்பாக செய்யணும். இப்போ இனிமேல் தான் எல்லாருமே அரேஞ்ச் பண்ணணும், நிற்க வைக்கணும் கரெக்டாக லெவலாக. ஸ்டார்ட் பண்ணியாச்சு காய்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து மக்களை வந்து நிறைய பேர் வந்து சைடில் வராங்க. ஸோ நிறைய சண்டை வேறு வருது. ஸோ நம்ம வந்து அதை லைனாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு காய்ஸ். இதுக்கப்புறம் முதல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம எப்போயுமே ஸ்வீட் கொடுத்து தானே ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் அண்ணன் வந்து ஸ்வீட் கொடுத்து ஆரம்பிக்கிறாரு. ஸ்வீட் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் போடுவோம். மந்த்லி மந்த்லி தான் இது ரெகுலராக பண்ணலான்னு ஒரு பிளானு. ஸோ வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். விஜய்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாரி எங்களை மாதிரி மக்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாருமே வந்து ஒரு பொறாமையாக நினச்சி பார்க்காதீங்க. தயவு செஞ்சு செய்கிறவங்கள செய்ய விடுங்க தயவு செஞ்சு. ஓகே கைஸ், நம்ம வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் நூறு பேருக்கு நம்ம வந்து டிஃபன் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ பேர் வராங்கன்னு தெரியல. பட் நம்ம வந்து வரவங்களுக்கு எல்லாருமே கொடுத்து தான் ஆகணும். ஸோ வரலையா அப்படி பத்தலையா நம்ம வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து கொடுத்து தான் ஆகணும். நிறைய பேர் வந்து டிஃபன் வாங்குகிற ஆர்வத்தில் வந்து தண்ணி பாட்டில் கூட வாங்காமல் போயிடுறாங்க. நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ வந்து இது ஒரு எனக்கு புது ஃபீல், பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நம்ம இதுக்கப்புறம் நிறையா பண்ணணும்னு தோணுதுங்க. இது மாதிரி வந்து ஒரு தடவை பண்ணிட்டாக்கப்புறம் இது மாதிரி மக்களுக்கு நிறையா செய்யணும், நமக்கு ஒரு ஆர்வம் வருதுங்க. ஸோ இதுமாரி ஒரு சந்தோஷம் என்றைக்குமே எனக்கு இது மாதிரி ஒரு லைஃப்பில் ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு மூமெண்ட் மாதிரி செம்ம சூப்பராக இருந்தது இன்றைக்கி நான் பண்ணும்போது. ஸோ நம்ம அண்ணனுங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம அண்ணனுங்க மூலியமாக தான் நம்ம பண்ணது இதில் எல்லாமே. மேலும் மேலும் நம்ம விஜய் அண்ணாவும் சரி நாங்களும் சரி வளர்கிறதுக்கு உங்கள் உங்களால் மட்டும்தான் முடியும். இது மாதிரி பீப்புள்ஸ் நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்தாச்சும் நீங்கள் வந்து மக்களுக்கு உதவி செஞ்சால் போதுங்க. ஏன்னா வந்து இந்த வீடியோ வந்து பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக எடுத்தோன்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க. சரி, இந்த வீடியோ எடுத்து காமிச்சதுக்காக நீங்கள் பார்க்குறீங்களே, நீங்கள் ஒரு பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து நம்ம வந்து ரெகுலராக வந்து போடுவோம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த்துமே இது மாதிரி ஒரு வீடியோ கம்பல்சரி போடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீ முக்கியமாக வந்து இது மாதிரி வீடியோ போடலாமா வேணாமா வந்து சொல்லிடுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து vlog-ஆ போட்டுன்னு இருந்தோம், கப்புள்ஸ் vlog-ஆ. நம்ம விஜய் அண்ணாக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்போர்ட்டில் தான் இருக்குது.
ஏய் கம்முனு ரெடி.
ஓகே கைஸ், நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து இதுக்கப்புறம் இதேமாரி அடுத்த மாதமும் பண்ண போகிறோம். ஸோ வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாரி வந்து இதேமாரி ஒரு நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு தேவைப்படும்னா இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.